அனைவருக்கும் வணக்கம். எளிய எண்ணத்தில் வளர்ந்த முருகன் பாடல். கந்தா நீ கருணை கருவூலம், உன் கனிவால் எம் விருப்பம் அனுகூலம். கந்தா நீ கருணை கருவூலம், உன் கனிவால் எம் விருப்பம் அனுகூலம். செந்தூரில் சேவலும் மயிலும் கூவும், செந்தூரில் சேவலும் மயிலும் கூவும், செங்கல்வராயா எமக்கு வழங்கு பொட்டும் பூவும், செங்கல்வராயா எமக்கு வழங்கு பொட்டும் பூவும், செங்கல்வராயா எமக்கு வழங்கு பொட்டும் பூவும். கந்தா நீ கருணை கருவூலம், உன் கனிவால் எம் விருப்பம் அனுகூலம். சந்தோஷ வாழ்வளிக்கும் சரவணா உனக்கு சந்தன அலங்காரம் செய்வோம் சௌபாக்கியம் பேருக்கு. சந்தோஷ வாழ்வளிக்கும் சரவணா உனக்கு சந்தன அலங்காரம் செய்வோம் சௌபாக்கியம் பேருக்கு. சுந்தர வடிவாய் விளங்கும் சுப்பிரமணியா எமக்கு, சுந்தர வடிவாய் விளங்கும் சுப்பிரமணியா எமக்கு, சுபிட்சத்தை குவிய வைத்து சுமைகளை இறக்கு, சுபிட்சத்தை குவிய வைத்து சுமைகளை இறக்கு, சுமைகளை இறக்கு. கந்தா நீ கருணை கருவூலம், உன் கனிவால் எம் விருப்பம் அனுகூலம். செந்தூரில் சேவலும் மயிலும் கூவும், செங்கல்வராயா எமக்கு வழங்கு பொட்டும் பூவும், செங்கல்வராயா எமக்கு வழங்கு பொட்டும் பூவும். கந்தா நீ கருணை கருவூலம், உன் கனிவால் எம் விருப்பம் அனுகூலம். நன்றி, வணக்கம்.